Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல vengayathal masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது spring onion masala. இது வந்து ஒரு சாப்பாட்டு கூட ஒரு பொரியல் மாதிரியும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூடவும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கட்ட அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லா மார்க்கெட்லேயுமே கிடைக்கும், நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. கொஞ்ச நேரம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு பூண்டு பற்கள் எடுத்துட்டு தோல் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்ப்ரிங் ஆனியனை இதில் சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயத்தாளை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட போகிறோம். இது வந்து வேகிறதுக்கோ இல்லை வதங்குறதுக்கோ ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமே வதங்கிரும். இது வந்து நம்ம ஸ்ப்ரைட் ரைஸ்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, நூடுல்ஸ்லாம் போட்டு சாப்பிடுவோம், இல்லைன்னா பாஸ்புட்லாம் போட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வீட்டில் சமையல் பண்ணும்போது நார்மலாக ஒரு ஒரு மாதிரி ஸ்ப்ரை ஃப்ரைட் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு செய்ய அடிக்கடி செய்ய மாட்டோம், இது வாங்கி வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த மாதிரி ஒரு பொரியல் மாதிரியோ இல்லைனா ஒரு மசாலா மாதிரியோ செஞ்சு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூனோட கம்மியாக தான் உப்பு தேவைப்பட்டது சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், இது போட்ட உடனே நல்லா வதங்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை அடுப்பு நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஒரு குட்டி பவுலில் ஒரு ஒன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காரம் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்க போகிறோம். இது வந்து கட்டி இல்லாமல் கரைக்கணும் அப்படின்னு கிடையாது, ஓரளவுக்கு கரைச்சிக்கலாம். நம்ம அந்த சூட்லேயே நல்லா வந்து வெந்துடும். இது வந்து அப்படியே நம்ம சேர்க்க முடியாது, அதுக்காக தான் நான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அந்த வெங்காயத்தாள் வ வதங்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ அதுவுமே அடுப்பு நல்லா சிம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள் முத விட. இப்போ அதில் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக வர்ற அளவுக்கு நான் வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் இதை கலந்து எடுக்கணும். அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு கலந்து விட கலந்து விட இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கமகமன்னு ஒரு மசாலாவாக நமக்கு கிடைக்கும். இது சாப்பிட்றதுக்கு ஒரு பொரியல் மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி ரொட்டி கூடலாம் நீங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். நல்லா அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக அந்த ஈரப்பதம்லாம் நல்லா வந்து சுண்டை வத்திருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேசாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா வந்து கலந்து விடுறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட கலந்து விட இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ க எடுத்து கலந்து பார்த்தோம்னா இப்போ கொஞ்சம் கூட பாத்திரத்துலலாம் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் மாற்றிட்டு நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும் பாருங்கள். அதேமாதிரி வாசனையும் நல்லா கமகமன்னு இருக்கும். ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.